நீங்கள் இந்த மறுகால நான் சொன்னேன் இல்லையா, மறுகால பாதிக்கப்பட்டது நிறைய பேர். நீங்கள் என்னோட மருகு சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டவங்களாம் இருக்கேன். இது சின்ன வயசில் எனக்கு இந்த இதெல்லாம் இருந்திருக்கு. நான் இப்போ எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன். எனக்கு இந்த பாதிப்பு இருந்து நான் வேண்டிட்டு அங்கே போய் இந்த விஷயத்தை நான் செஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி பல பேர் வந்து இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சிட்ருக்காங்க. இது அங்கே போய் அந்த பாகம்பிரியா கோயிலில் இதை வேண்டிட்டு இந்த காணிக்கை செலுத்திட்டு வந்தாக்க எதுக்காக நீங்கள் என்ன எண்ணி அந்த காரியத்தை செஞ்சீங்களோ அந்த காரியம் எண்ணியது போல் நடந்தே தீரும்.
ஸோ அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சரும பிரச்சனையாக இருக்கட்டும், விஷக்கடி, காய்ச்சல் எதுவும் வராதுன்னு சொல்கிறீங்க.
ச சரும நோயாக இருந்தாலும் விஷக்கடியாக இருந்தாலும் சரி, என்ன என்ன இதாக இருந்தாலும் இங்கே போய் நீங்கள் பாருங்க, அங்கே கோயிலேயே ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க.
ஓகே.
அதை வாங்கி நீங்கள் நீங்கள் அதுக்குண்டான தீர்வு அங்கேயே கிடைக்கும்.
இந்த கோவில் இந்த பரிகாரம் இல்லாமல் இல்லாமல் நான் சொல்றது முன்னெச்சரிக்கை வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி வேற ஏதாவது சிம்பிளான பரிகாரம் இருக்கா சார்? இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நம்ம மேலே ஏவாம இருக்கிறதுக்கு ஏதாவது நம்ம சேஃபா?
இல்லை, இப்போ பொதுவாக இன்றைக்கி எதிரிகள் இல்லாத உலகம் எங்கேயுமே கிடையாது. எதிரிகள் தான், அதை எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நான் என்னோட என்னோட வழி நான் தனியாக நான் போயிட்டுருக்கேன். என் குடும்பம் இருக்கட்டும், என் குழந்தைகளாக இருக்கட்டும், என் கணவனாக இருக்கட்டும், என் மனைவியாக இருக்கட்டும், என் தாய் தந்தையராக இருக்கட்டும், இங்கே குடும்பம் சேஃபாக இருக்கணும். எதிரிகளால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இல்லை மற்ற மாந்திரிகத்தாலேயோ செய்வினையாலேயோ எந்த பாதிப்பும் என்னை அண்டக்கூடாது அப்படின்னாக்கா சம்மந்தப்பட்டவங்க யார் நீங்கள் நினைக்கிறீங்களோ ஒரு வராகியோட ஃபோட்டோ வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு அவளுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்னா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு நீங்கள் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு ஒரு பதினொரு நாளோ பதினெட்டு நாள் தினமும் நீங்கள் அவளுக்கு விளக்கு ஏற்றலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மாந்திரிக பாதிப்பு இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொன்றா க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும்.